எங்க யாரையுமே காணோம், அந்த பசங்களையும் காணோம், அந்த ஹல்கையும் காணோம். நேத்து என்னை உருமாற விடாம அந்த ஹல்க்கு என்னை அடிச்சிட்டான். நான் அதனால இன்னைக்கு பழி வாங்கியே ஆகணும். எங்க யாரையும் காணோம், நான் என்ன பண்றது?
பசங்களா பசங்களா எங்க இருக்கிறீங்க? என்ன யாரையுமே காணோம். பசங்களா, முகின், கவின், எல்லாரும் எங்க போயிட்டீங்க? உங்களை பார்க்கலான்னு வந்தா யாரையுமே காணோம், எங்க போயிட்டீங்க? அண்ணா இங்க வா, ஏன் யாரையுமே காணோம், இங்க வந்து பாரேன். ஆமா யாரையுமே காணோம். பசங்களா எங்க போயிட்டீங்க? ஆ இவ்வளவு நேரம் ஆச்சு, எல்லாரும் எங்க போயிட்டீங்க? ஆ முகின், கவின், எல்லாரும் எங்க இருக்கிறீங்க? ஓவியா, ரோஸ், ஓவியா, ரோஸ். ஐயோ ஒருவேளை பேய் வந்துருச்சா திரும்பவும்?
பேய் அப்ப வரல, இப்பதான் வந்திருக்கு. டே ஹல்குங்களா, நேத்து என்னை உருமாற விடாம என்னை போட்டு அடி அடின்னு அடிச்சுங்கள, உங்களை சும்மா விட மாட்டேன். நான் இப்ப வந்துக்கிறது எதுக்கு தெரியுமா? உங்க ரெண்டு பேர்ல ஏதாவது ஒரு உடம்புக்குள்ள நான் போக போறேன், அது உங்களுக்கே தெரியாது. உங்க ரெண்டு பேரும் ஒருத்தரை நான் துவம்சம் பண்ண போறேன். <laughs> இது எல்லாம் அந்த பசங்க வரத்துக்குள்ள செஞ்சு முடிக்கணும். <laughs> உங்க கண்ணெல்லாம் நான் கட்டிட்டேன், இப்போ உங்க உடம்புக்குள்ள நான் போக போறேன். ஆனா நான் போனது உங்களுக்கு யாருக்குமே தெரியாது. இப்ப இந்த ரெண்டு ஹல்குங்களும் அடிச்சுக்கோங்க, நம்ம ஓரமா நின்று வேடிக்கை பார்க்கலாம். <laughs>
நான் இல்ல, நான் இல்ல, இல்ல நான் இல்ல. நீ தான் பேய், நீ தான் ஒரு மாதிரி இருக்கிற, நான் தான் ஒரிஜினல் ஹல்க்கு. சொல்றது கேளு, நான் தான் ஒரிஜினல் ஹல்க்கு. உன்னை என்ன பண்றேன் பாரு, இந்தா வாங்கிக்கோ, <laughs> இந்தா வாங்கிக்கோ. இல்ல நான் தான், நான் தான் ஒரிஜினல். இல்ல இல்ல நீ தான், இல்ல இல்ல நான் தான், நான் தான் ஒரிஜினல் ஹல்க்கு. இல்ல இல்ல நான் தான் ஒரிஜினல் ஹல்க்கு. நீ என்னை ஏமாத்த பாக்குற. இல்ல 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 நான் தான் ஒரிஜினல். இல்ல என்னை விடு. ஆ உன்னை சும்மா விட மாட்டேன். ஆய் நீ தானே பேய், உன்னை சும்மா விட மாட்டேன். உருமாறி வந்து ஏமாத்த பாக்குறியா? ஹாய்
பசங்க நான் சொன்னதை நம்பிட்டாங்க. ஆனா நான் யார் மேலேயும் உருமாறவே இல்லை. ஆனா அவனுங்க நம்பிட்டானுங்க, அடிச்சுக்கிறாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. <laughs> இதே மாதிரி அந்த குட்டி பசங்களையும் நம்ம ஏமாத்தி அவங்களையும் அடிச்சுக்க வைக்க வேண்டியதான். இதுக்கப்புறம் எல்லாரையும் நம்ம ஏமாத்த வேண்டியதான். <laughs> இவனுங்க எப்படி அடிச்சுக்கிறாங்க, எனக்கு பார்க்கவே ரொம்ப சந்தோஷமா இருக்குது. <laughs>
ஏய் விடு விடு, சொல்றது கேளு. ஹாய் பேய், உன்னை சும்மா விட மாட்டேன். நான் பேய் இல்ல, நான் தான் ஒரிஜினல் ஹல்க்கு. சொல்றதை கேளு. இல்ல இல்ல நீ தான் பேய். இல்ல இல்ல நான் ஹல்க்கு. ஆய் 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 எப்படி அடிக்கிற மட்டும் பாரு. இந்த கண்ணை கட்டிருச்சு இந்த பேய். இல்லைன்னா உன்னை இதே இடத்துல துவம்சம் பண்ணிடுவேன். நான் மட்டும் என்ன இழைச்சாளா? நீ தான் பேய்ன்னு எனக்கு நல்லாவே தெரியும். உன்னை என்ன பண்றேன்னு மட்டும் பாரு. ஆ எங்க இருக்க? இங்க வா, அங்க வா, ஏய் இங்க வா.
ஹே, இங்க பாரு, நம்மளாம் இல்லாத போது ரெண்டு அங்கிளும் சேர்ந்து கண்ணாமூச்சி விளையாடுறாங்க.
ஏ இங்க பாருடா, ரெண்டு ஹல்கங்கள் கண்ணாமூச்சி விளாடுறாங்க. நம்ம கூப்பிடும் போது வரவே மாட்டாங்க. இங்க பாத்தியா கண்ணாமூச்சி விளாண்டுட்டு இருக்காங்க. ஹல்கங்கள் என்ன சின்ன பசங்க மாதிரி கண்ணாமூச்சி விளாண்டுக்கிட்டு இருக்கிறீங்க? சொல்லியிருந்தா நாங்களும் வந்திருப்போம்ல. சாக்லேட் வாங்க கடைக்கு போயிட்டோம்.
ஏய், எப்பவுமே நாங்க தான் விளையாடுவோம், கூப்பிடும்போது வர மாட்டேன்னு சொல்லுவீங்க. இப்ப நாங்க கடைக்கு போயிட்டு வரதுக்குள்ள இப்படி விளையாடிட்டு இருக்கீங்க. ஆனா ரெண்டு பேரும் ஏன் கண்ணை கட்டி இருக்கீங்க?
ஏ ஓவியா ரோஸ், இல்ல, அவனோட உடம்புல பேய் பூந்திருக்குது, அவனோட உடம்புல பேய் பூந்திருக்கு. அதனாலதான் அவனும் நாங்களும் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கோம். எங்க கண்ணை வந்து அந்த பேய் மாயக்கட்டு போட்டுருச்சு. இல்ல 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 முகின், நான் சொல்றது கேளு. நான் தான் ஒரிஜினல், அவன் பேய், அவன் நடிக்கிறான், சொல்றது கேளு.
ஏய் பொடி பசங்களா வந்துட்டீங்களா? நான் இவங்க ரெண்டு பேரும் உடம்புல ஒருத்தங்க மேல இருக்கிறேன்.
ஆனா இவங்களுக்கே தெரியாது, நீங்களே கண்டுபிடிச்சுக்கோங்க. இவங்க ரெண்டு பேரும் அடிச்சுக்கிறாங்க. அதை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது.
ஏய், நான் தான் ஒரிஜினல் ஹல்க்கு, நீ பேய்னு எனக்கு தெரியும். இப்ப என்ன பண்றது மட்டும் பாரு. உன்னை அடிக்கிற அடியில இந்தா. இல்ல நான் தான் ஒரிஜினல் ஹல்க்கு, சொல்றது கேளு. இல்ல நீ தான், இல்ல நான் தான். ஐயோ, நம்ம ரெண்டு பேர்ல யாரு தான் இதுல ஒரிஜினல் ஹல்க்கு, சொல்றது கேளுங்க. உன்னை சும்மா விட மாட்டேன். இப்ப மிதிக்கிற மிதியில என்ன பண்றது மட்டும் பாரு. ஆ, இந்தா வாங்கிக்க, நான் தான் ஒரிஜினல் ஹல்க்கு, நீ பேய்னு எனக்கு தெரியும். வேணா சொல்றது கேளு. அடிக்காத, அடிக்காத, இந்த வாங்கிக்கோ. ஆ அடிக்காத, இந்த வாங்கிக்கோ. நான் தான் ஒரிஜினல், அங்க இருக்கிறது பேய். இல்ல இல்ல நான் தான் ஒரிஜினல், இல்ல நான் தான் ஒரிஜினல்.
ஐயோ, நீங்க ரெண்டு பேரும் கொஞ்ச நேரம் சண்டை போடாம இருக்கிறீங்களா? இல்லைன்னா நானே உங்க ரெண்டு பேரையும் அடிச்சு போட்டுருவேன். நான் சொல்றத ஒழுங்கா மரியாதையா கேளுங்க. நீங்களும் பேய் இல்லை, நீங்களும் பேய் இல்லை. உங்க உங்க உடம்புக்குள்ள ஃபர்ஸ்ட் பேயே பூரல. அந்த பேய் ஆண்டி உங்ககிட்ட போய் சொல்லி உங்க ரெண்டு பேருக்குள்ள சண்டை வலிச்சு விட்டாங்க. நீங்க ரெண்டு பேருமே பேய் இல்லை, ஹல்க் அங்கிள் தான்.
ஓ அப்படியா? அதனாலதான் மாத்தி மாத்தி நான் பேய் இல்லை நீ பேய் இல்லைன்னு சொல்லிக்கிட்டு இருக்கமா? அட தம்பி, இது முன்னாடியே சொல்லியிருக்கலாம்ல. அப்ப அந்த பேய் பண்ண வேலை தானா? இந்த மந்திரக்கட்டை பிரிச்சுட்டமாக்கு நம்ம ரெண்டு பேருக்குள்ள சண்டை வராது. அப்ப நம்ம என்ன பண்றது? தப்பிச்சாகணுமே.
ஆ, உண்மை தெரிஞ்சிடுச்சு. அடுத்தது என்னுடைய கழுகை வந்து கொத்து.
ஐயோ, இந்த கழுகு பேயோட கழுகு. ஐயோ, பேயோட கழுகு அது. ஐயோ ஐயோ ஐயோ, இன்னைக்கு என்ன நடக்க போகுதுன்னு தெரியலையே. ஆகா, இந்த பேய்க்கு வேற வேலை இல்லையா? நம்ம என்னென்ன பண்ணுது பாருங்க. ரொம்ப ஆட்டி படைக்குது இந்த பேய். இந்த பேயை ஒரு நாளைக்கு நம்ம காலி பண்ணி ஆகணும்.
நோ நோ சொல்றது கேளு. நோ, ஆய் உன்னை விட மாட்டேன். ஆய், இப்ப என்ன பண்ற மட்டும் பாரு. என் கண்ணை கட்டிட்டா என்னால அடிக்க முடியாதுன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிறியா? ஒரு ரெக்கை இதே இடத்துல பிச்சு போடுறனா இல்லையான்னு மட்டும் பாரு. கண்ணை தானே கட்டினாங்க, என் கையை கட்டலையே. அண்ணா வா இங்க. இதோ வந்துட்டேன், இதோ வந்துட்டேன். அந்த கழுகை பிடிச்சு வை. எந்த இடத்துல இருக்கோ அந்த இடத்துல கழுகை பிடிச்சு வை. விடாத விடாத. ஆ தப்பிச்சிருச்சு. அண்ணா உன்னை கொத்த வருது. ஆ இந்த கழுகை விடாத, ரெக்கையை உடைச்சிரு. ஓடிருச்சு ஓடிருச்சு.
கழுகை விரட்டிட்டீங்களா? உங்களை சும்மா விட மாட்டேன். அடுத்தது பேக் ஸ்பைடர் மேன் வாங்க.
வந்துட்டேன். இந்த ஹல்க் அடிக்கிறதுக்கு நானா? அதுவும் கண்ணை கட்டி இருக்கா?
அச்சச்சோ, எல்லா அங்கிளும் ஒண்ணு கூடிட்டாங்க. பெருசா சண்டை
ஐயோ சண்டை பெருசாக போகுது, என்ன பண்ண போறேன்னு தெரியல. இந்த பிரச்சனைக்கு ஒரு வழியே இல்லையா? ஐயோ ஸ்பைடர்மேன் அங்கிள், ஸ்பைடர்மேன் அங்கிள், நீங்க முடிஞ்சா கண்ணை அவுத்துட்டு சண்டை போடுங்க பாப்போம். நீங்க கண்ணை மூடுற ஆள்கிட்ட சண்டை போட்டுக்கிட்டு இருக்கீங்க.
ஏ புடி பையா, என்கிட்டயே கண்ணா ஊத்துட்டு அடி வாங்க பாக்குறியா?
இவங்களை சும்மா விட மாட்டேன். என்னோட பேய் சொல்றதான் நான் கேட்பேன். இவங்களுக்கு அடிக்கிற அடியில ரெண்டு பேரும் கண்ணு பிதுங்கி வெளியே வரப்பப்பா. அப்பா ஆ ஆ அடிக்காத அடிக்காத, ஆ ஆ ஆ அடிக்காத சொல்றது கேளு.
அம்மா ஹல்க் அங்கிள், ஹல்க் அங்கிள், நீங்க கண்ணை மூடிக்கிட்டு மாத்தி மாத்தி எங்களே அடிக்கிறீங்க. அம்மே அங்கிள், அங்கிட்டு போய் அடிங்க அங்கிள், எங்களே அடிக்கிறீங்க.
கண்ணை கட்டிட்டு யார் அடிக்கிறதுன்னு தெரியல. ஆக மொத்தம் யாரையாவது அடிக்கணும் இன்னைக்கு. யா என்னை அடிக்காத, என்னை அடிக்காத, இவன் அடி.
அடே ஹல்கே, என் காலை உடைச்சிட்டடா, உன்னை சும்மா விடமா? அம்மா என் காலு, என் காலு சொல்றது கேளுங்க, அடிக்காதீங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து அடி அடின்னு அடிக்கிறானுங்களே.
விடாதீங்க, அப்படித்தான் அடிங்க, விடாதீங்க, அடிச்சுக்கிட்டே இருங்க, விடாதீங்க, தொடர்ந்து அடிங்க, அவனை விடாதீங்க.
என் காலை விடுடா, என் காலை விடு, என் காலை விடு, சொல்றதை கேளு.
ஆஹா, இந்த ஹல்க் கண்ணை மூடிக்கிட்டு எல்லாரையும் அடிக்கிறான். நான் அடுத்தது தோர் தான் அனுப்ப போறேன். தோர்.
வந்துட்டேன்.
இந்த பேய்க்கு அடிமை இந்த தோர்.
உன்னைய விட மாட்டேன், உன்னை விட மாட்டேன் ஹல்க். உன் தலையை அங்கே இடத்துல திருவி கீழே போடுறனா இல்லையான்னு மட்டும் பாரு.
ஓ, என் அண்ணனையே பிடிச்சிட்டியா? உன்னை என்ன பண்றேன் பாரு. இப்ப அடிக்கிற அடியில என்ன நடக்க போகுதுன்னு மட்டும் பாரு. வாங்க நீ அடி.
அடே நீ அடிச்சது என்னடா? தோர் அடிக்கல, என்னைய அடிச்சுட்ட. ஆ நம்ம ரெண்டு பேரும் மாத்தி. யாரு என்ன அடிச்சது? யாரு என்ன அடிச்சது? என்ன அடிச்சது யாரு? அண்ணா உன் கண்ணை எப்படியாவது அவுத்துறேன், நம்ம இல்லைன்னா அடி வாங்குவோம். நான் சிக்குன ஆளை எல்லாரும்
இதே இடத்துல அடிக்க போறேன்.
ஐயோ அங்கிள், நீங்க எல்லாரையும் போட்டு அடிக்கிறீங்க. அதனால உங்க கண்ணை எப்படியாவது திறக்கணும். ஏய் ஓரமா போய் பாருப்பா, அப்புறம் நம்மள அடிச்சு போட்டுருவாங்க.
அடிக்கிற அடி ஒண்ணு ஒண்ணு இடி மாதிரி இருக்கு. ஹல்க்கு கண்ணை மூடிக்கிட்டு கண்ணா பின்னான்னு சுத்துது. அடிக்கிற அடி பயங்கரமா வலிக்குது.
ஏ ஹல்கு, உனக்கு என்ன பண்றேன்னு மட்டும் பாரு. இதே இடத்துல உன்னை காலி பண்றேன்.
தோர் நல்லா சண்டை போடுறான்.
தோர், நீ எங்க இருக்க? உன்னை சும்மா விடமாட்டேன். இது யாரு? இது யாரு? உன் மிதிக்கிற மிதில உன்னுடைய தலைலாம் ரெண்டு ஆக போகுது. உன்னை விட மாட்டேன். யா, உன்னை விட மாட்டேன், உன்னை விட மாட்டேன்.
நான் வெளியே வந்துட்டேன். நீங்களே அடிச்சுக்கிட்டு என்னமோ பண்ணுங்க, உங்களை விட மாட்டா. நோ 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 நோ, விடு விடு. ஆ ஹல்க் விடுங்க விடுங்க. ஆஹா அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன அடி அடி அடிக்கிறானுங்களே.
அண்ணா விடாத, விடாத அண்ணா, விடாத. அப்படித்தான் அடி, அடி, விடாத, அடி, விடாத, விடாத, அடிச்சுக்கிட்டே இரு, தொடர்ந்து அடி, விடாத. இவங்க ரெண்டு பேரையும் காலி பண்ற அளவுக்கு நம்ம விடக்கூடாது. கண்ணை மூடுனா என்ன, இவங்க அடிக்கிற அடியில இந்த பேய் வர.